வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு பொது நுழைவுத் தேர்வா? சுகாதாரத்துறை இயக்குனர் அறிவிப்பு. பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. சுகாதாரத்துறை இயக்குனர் ஸ்ரீராமுலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கான சேர்க்கை மாணவர்களின் பிளஸ் டூ மதிப்பெண்கள் அடிப்படையில் சென்டாக் மூலம் அரசு ஒதுக்கீட்டின் இடங்கள் நிரப்பப்பட்டது. இதற்கிடையில் இந்திய நர்சிங் கவுன்சில் கடந்த எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேதி வெளியிட்ட கடிதத்தின் மூலம் பிஎஸ்சி நர்சிங் சேர்க்கைக்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டிலிருந்து மாநில அரசு பல்கலைக்கழகத்தால் நர்சிங் படிப்பிற்கு பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்பட வேண்டும். இருப்பினும் புதுச்சேரி அரசின் வேண்டுகோளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டிற்கு ஒரு முறை விலக்கு அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு இந்திய நர்சிங் கவுன்சில் டெல்லி செயலாளரின் கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி பொது நுழைவுத் தேர்வை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு நுழைவுத் தேர்வு செவிலியர் தேர்வு வாரியத்தில் சென்டாக் அரசு ஒதுக்கீட்டின் இடங்களை நிரப்ப கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி தேர்வு தேதி, பொது நுழைவுத் தேர்வை நடத்துவதற்கான விண்ணப்ப பதிவு துவங்கும் தேதி ஆகியவை சென்டாக் இணையதளத்தில் உரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.